மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அது குறிப்பா ரவி எப்போதுமே தன்னிச்சையா தான் நடந்துக்கிறாரு. இந்த ஒரு விஷயம்னு இல்லை, இதுக்கு முந்தி இதே மாதிரி செந்தில் பாலாஜி விவகாரத்துல அவர் லெட்டர் கொடுத்துட்டு வாபஸ் வாங்கினாரு. இதே மாதிரி பல கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறது எல்லாமே சர்ச்சைக்குரிய கருத்து தான். இவர் ஆளுநர் பதவிக்கு சரியான தகுதி படைத்தவர் இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. தமிழ்நாட்டுக்கு ஆள வந்தார் கிடையாதுல்ல, வெறும் ஆளுநர் தானே. தமிழ்நாட்டோட ஆள வந்தார்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், இவர் கிடையாது. தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பாலான பின்னடைவுகள் ஆளுநராலேயே ஏற்பட்டது தானே. இப்போ உதாரணமா ஐயா வைகுண்டர் ப்ராப்ளம், அது யா யாரால ஏற்பட்டது, இவர் யாரை போய் எப்படியான கருத்தை சொல்ல சொன்னா? இப்படி பொதுவாக இவர் வந்ததுல இருந்தே இப்படிதான் இருக்கிறாரு. நானே எத்தனையோ ஆளுநர்களை பார்த்திருக்கேன், இவ்வளவு தூரம் ஒரு மூர்க்கமான ஒரு ஆளுநரை நான் பார்த்தது. அதிமுக கம்பல்ஷன், யாருமே இல்லை, தனியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வீட்டுல தனியா இருந்தா கொஞ்சம் பயமா இருக்கும், யாரையாவது கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரனாவது கூப்பிட்டு வச்சுக்கோ, அந்த மாதிரியான கணக்கு தானே தவிர இதுல ஆக்சுவலா தேமுதிகவினாலும் அதிமுக அட்வான்டேஜ் இல்ல, பாமகவுக்கு பாஜகவால அட்வான்டேஜ் இல்லை. சுப்ரீம் கோர்ட்ல இருந்த பெட்டிஷனை அவர் வாபஸ் வாங்கிட்டாரு. உண்மையிலேயே அந்த பெட்டிஷனை அவர் மெயின்டைன் பண்ணிருக்கலாம். சுப்ரீம் கோர்ட் ரிலீஃப் கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம். ஏன் அப்போ வாபஸ் வாங்குறாரு? ஏன்னா பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் அவருக்கு. இப்ப டெய்லி டெய்லி அவர் செய்தியில் அடிபடுவாரு. இப்ப இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறை ரிமாண்டு அப்படின்னு செய்தி வரும். அரசியல் ரீதியாக மிக தவறான நகர்வுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இப்போ உடனே இதை செஞ்சு ஆக போறது எதுவுமே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க செய்ய வேண்டியதானே. ஆனா ஆட்சிக்கு வருவதை தடுக்கக்கூடிய ஒரு ஆபத்து இதுல இருக்க.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்தாரு முதல்ல தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி. உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டது, கெடு விதித்தது. இதற்கு பிறகு இன்று மாலை பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். என்ன சார் இதுல வந்து அரசியல் சாசனத்துல ஏதாவது சிக்கல் இருக்குதா, இல்லைன்னா அதுல குழப்பங்கள் இருக்குதா, இல்லைன்னா நீதிமன்ற தீர்ப்பு காரணமா, இல்ல இதுல ஏதாவது வேற ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்குதா?
அரசியல் சாசனத்துல குழப்பம் எதுவுமே கிடையாது. மந்திரி சபை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு கட்டுப்பட வேண்டியவர் ஆளுநர். இப்ப எம்எல்ஏவாக இருந்தால் ஒருவருக்கு யாருக்கு வேண்டுமானாலும் பதவி கொடுக்கிற உரிமை மந்திரி சபைக்கு உண்டு, முதலமைச்சருக்கு உண்டு. முதலமைச்சர் பரிந்துரை வந்தால் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைப்பதை தவிர வேற வழி இல்லை. இப்போ இதுல பொன்முடி எம்எல்ஏவா இல்லையாங்கிறதான் கேள்வி. கீழமை நீதிமன்றத்துல வழக்கு, பொன்முடி குற்றவாளி இல்லைன்ட்டாங்க. அப்புறம் உயர் நீதிமன்றத்துல சிங்கிள் ஜட்ஜு அவரே சூமோட்டோவா வழக்கை கால் ஃபார் பண்ணி குற்றவாளின்னு சொல்லிட்டாரு. ஸோ குற்றவாளி சொன்ன உடனே எம்எல்ஏ பதவி போயிருச்சு, மந்திரி பதவி போயிருச்சு. உச்ச நீதிமன்றம் குற்றவாளின்னு சொன்னதுக்கு தடை விதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா எம்எல்ஏ பதவி வந்துருச்சு. திருக்கோவிலூர் பதவி காலின்னு சட்டமன்ற செயலகம் அறிவிச்சு உச்சநீதிமன்ற ஆர்டர் வந்த உடனே அதை திரும்ப பெற்று தேர்தல் ஆணையமும் அதை ஒத்துக்கிடுச்சு. அப்போ பொன்முடி எம்எல்ஏ. இப்போ எம்எல்ஏவா இருக்கிற ஒருவர் வந்து மந்திரி ஆகணும்னு முதலமைச்சர் விரும்பினா ஆளுநருக்கு வேற வழியே இல்லையே, அவர் அதை தடுக்க முடியாது. அரசியல் சாசனப்படி ஆளுநருக்குன்னு சில அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தின்படி தான் அவர் செயல்பட முடியும். அந்த அதிகாரம் இதை உள்ளடக்கியது இல்லை. இது வந்து முதலமைச்சரோட அதிகாரம் தான். நாளைக்கு யாருக்கு வேணாலும் பதவி கொடுக்கலாம், யாரை வேணாலும் பதவி விட்டு எடுக்கலாம். எத்தனையோ மந்திரிகள் பதவி விட்டு எடுக்கப்பட்டதை நம்ம பார்த்துருக்கிறோம். அப்படிங்கும்போது இதுல முதல்ல இருந்தே ஆளுநரோட அவர் கையாண்ட விதம் சரியில்லைங்கிறதா என்னோட கருத்து. அதாவது ஆட்டோமேட்டிக்கா பொன்முடிக்கு பதவி போயிருச்சு அவருக்கு கன்விக்ஷன் அறிவிச்ச உடனேயே. கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்கா பதவி வந்துருச்சு. எந்த பதவினா எம்எல்ஏ பதவி. எம்எல்ஏ பதவி இருந்தா மந்திரி ஆகலாம், எம்எல்ஏ பதவி இல்லாமலும் ஆகலாம், எம்எல்ஏ பதவி இருந்தா மந்திரி ஆகலாம். இதுல ஆளுநருக்கு எதுக்கு அவருக்கு இந்த ஏன் இந்த டிராமா?
இல்ல அதுதான் கேட்கிறேன். வேற ஏதாவது காரணம் நோக்கம் இருக்குதான்றதுக்காக கேட்கிறேன்.
என்ன பொலிட்டிக்கல் ரீசனா தானே இருக்க முடியும். அதாவது மத்திய மந்திரி சபையோ டெல்லியோ இதுல தலையிட்டு பதவி பிரமாணம் செய்து வைக்காதுன்னு சொல்ல முடியாது,
ம்.
ஏன்னா சொல்ல மாட்டாங்க. ஆனா ஆளுநர் வந்து அது குறிப்பா ரவி எப்போதுமே தன்னிச்சையா தான் நடந்துக்கிறாரு. இந்த ஒரு விஷயம்னு இல்லை, இதுக்கு முந்தி இதே மாதிரி செந்தில் பாலாஜி விவகாரத்துல அவர் லெட்டர் கொடுத்துட்டு வாபஸ் வாங்கினாரு. இதே மாதிரி பல கருத்துக்களை அவர் தெரிவிக்கிறது எல்லாமே சர்ச்சைக்குரிய கருத்து தான் எப்போதுமே. அவர் மூணு வருஷத்துல ஒரு முப்பது தடவை நாற்பது தடவை ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அப்போ இயல்பாக இவரோட சுவாபங்கிறது இப்படிதான் இருக்கு. இவர் ஆளுநர் பதவிக்கு சரியான தகுதி படைத்தவர் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஆளுநர் என்பவர் அந்த மாண்பு உண்டு, அதுக்கு மேல அவங்களுக்கு வந்து அதிகாரம் கிடையாது. அவரு இவர் வந்து எல்லா அதிகாரமும் படைத்தவர் மாதிரி செயல்படுறாரு. ஏய், தமிழ்நாட்டுக்கு ஆள வந்தார் கிடையாதுல்ல, வெறும் ஆளுநர் தானே. தமிழ்நாட்டோட ஆள வந்தார்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள், இவர் கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்கலாம், நாளைக்கு வேற எங்க வேணாலும் போகலாம். அப்படி இருக்கும்போது இவர் எதற்காக இந்த இந்த அரசியல் நாடகத்தை இவர் போடும்போது இவர் தான் அம்பலப்படுறாரு. இப்ப அசிங்கப்பட்டார்ல, இப்போ பொன்முடி இப்போ பதவி பிரமாணம் நான் செஞ்சு வைக்க போறாரு, இது எப்படி தடுக்க முடியும்?
ஆமா.
உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படி ஒரு அரசாங்கம் வந்து ஆளுநருக்கு அடிபணிஞ்சு எப்படி நடக்கும்? ஆளுநர் வந்து தனக்கு அடிபணிஞ்சு நடக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு எப்படி சாத்தியம்? நான் கூட என்ன நினைச்சேன்னா, காலையில காலையிலேயே வந்து சன் நியூஸ் வந்து ஒரு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்து விட்டார், அதனால வந்து அது அவங்க பிரேக்கிங் நியூஸ் எடுத்தாங்க, அதை பதவி பிரமாணம் செய்ய போறது இல்லை, அதை விட ராஜினாமா செய்யறது எனக்கு பெட்டர்னு அவர் சொல்றாருன்னு சொல்லி ஒரு பிரேக்கிங் எடுத்து ஒப்பீனியன் கேட்டாங்க, ஃபோன் ஒப்பீனியன். பரவாயில்லையே, நல்ல ரோஷக்கார மனுஷனா இருக்காரு, நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றம் வேணும், உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து நிற்பதற்கு துணிவு வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நான் உண்மையிலேயே அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா டபக்குன்னு பெல்ட் அடிச்சிட்டாரு. ஏன் பெல்ட் எப்போ ஏன் பெல்ட்டின்னா மத்திய உள்துறை சொல்லியிருக்கோம், நீங்க இந்த நிலைப்பாடு எடுக்க முடியாது, அப்படி நிலைப்பாடு எடுத்தீங்கன்னா அது பிஜேபிக்கு தான் அது வந்து ஒரு பின்னடைவா இருக்கும். இப்போ இந்த ஹோல் இதுலயும் எபிசோட்லயும் திமுக வந்து வெற்றி பெற்ற மாதிரியும் ஆளுநர் தரப்பு தோல்வி அடைஞ்ச மாதிரி தான் சித்திரம் வருது. ஆளுநர் தரப்புனா அது டெல்லியோட நீட்சிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். என்னதான் பிஜேபி அது ஆளுநர் முடிவு, அது தனி முடிவு, அவர் வேற நாங்க வேறன்னு சொன்னாலும் ஆளுநர் முடிவெடுக்கும் போது பிஜேபி முடிவு எடுத்ததா தான் புரிந்து கொள்வார்கள் மக்கள். அப்போ திமுக தரப்பு இது வெற்றி வெற்றின்னு கொண்டாடும். தேர்தல் நேரத்துல அப்படியான ஒரு சைக்காலஜிக்கல் அட்வான்டேஜை வந்து திமுகவுக்கு கொடுக்கறதே ஒரு ஒரு வகையான அது அரசியல் ரீதியாக அது சரி கிடையாது. அரசியல் முதிர்ச்சியின்மையை தானே அது காட்டுது. அப்போ உள்துறை சொல்லியிருக்கோம், சரி தப்பை இப்போ மாதிரி திருத்திங்க. உதாரணமா இன்னைக்கு அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்கலன்னு வைங்க, வழக்கு இன்னைக்கு வந்துச்சு காலையில. காலைல வழக்கு வந்தோடனே இந்தியாவோட தலைமை வழக்கறிஞர் வந்து ஆளுநர் வருத்தம் தெரிவிக்கிறார், அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்க ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லிட்டோம்னா உச்சநீதிமன்றம் க்ளோஸ் பண்ணிருச்சு. இதே மாத்தி போட்டு பாருங்க, ஆளுநர் வந்து அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார், அவர் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு என்று சொல்கிறார்னு சொல்லியிருந்தா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோம், ஆளுநருக்கு கட்டளை போட்டிருக்கோம். இப்போ கட்டளையும் நிறைவேற்றலை அப்படின்னா கண்டெம்ட்டு. அப்போ ஒரு ஆளுநர் வந்து உச்சநீதிமன்றத்தை அவமதித்த வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்குள்ள சிக்குனா அவர் எப்படி ஆளுநராக நீடிக்க முடியும்? ஏன்னா அவர் தானே அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டியவர். குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் கான்ஸ்டியூஷனல் ஹெட்ஸ், அவங்களே கான்ஸ்டியூஷனை மதிக்கலைன்னா என்ன ஆகும்? அது பெரிய அடுத்தடுத்த கட்டங்களாக அது வளர்ந்துக்கிட்டே போகும். அப்போ அது பாரதிய ஜனதாவுக்கு தானே பின்னடைவு. தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பாலான பின்னடைவுகள் ஆளுநராலேயே ஏற்பட்டது தானே. இப்போ உதாரணமா ஐயா வைகுண்டர் ப்ராப்ளம், அது யா யாரால ஏற்பட்டது, இவர் யாரை போய் எப்படியான கருத்தை சொல்ல சொன்னா? இப்படி பொதுவாக இவர் வந்ததுல இருந்தே இப்படிதான் இருக்கிறாரு. நானே எத்தனையோ ஆளுநர்களை பார்த்திருக்கேன், இவ்வளவு தூரம் ஒரு மூர்க்கமான ஒரு ஆளுநரை நான் பார்த்ததில்லை.
தமிழ்நாட்டு அரசியல்ல பாமக எடுத்த முடிவும் தேமுதிக எடுத்த நிலைப்பாடும் உங்கள் பார்வையில் எப்படி சார் இருக்கு?
பொதுவாக கட்சிகள் அவரவர்கள் அவரவர்கள் நன்மைக்கு தான் நிலைப்பாடு எடுக்க முடியும். பாமகவோ தேமுதிகவோ அது அவங்க முடிவு. அவங்க ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க, இத்தனை இடத்துல ஜெயிக்கலாம், இவ்வளவு தூரம் நமக்கு ஓட்டு வரும் அப்படின்னு கால்குலேஷன் வச்சிருக்கலாம். நம்ம வெளியில இருந்து விமர்சனம் பண்றோம், அதை தாண்டி வேற இதுல சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனா பாமகவுக்கு பிஜேபி ஓட்டு ஹெல்ப் பண்ணுமா, அது நம்ம பார்க்கலாம். அது டேட்டா அடிப்படையிலானது தான். பத்து தொகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ திண்டுக்கலை தவிர மற்ற எல்லாமே பாமக செல்வாக்குள்ள தொகுதி தான். பாமகவுக்கு அங்கே ஓட்டு இருக்கும். அந்த ஓட்டு பழைய ஓட்டு கிடையாது, அது குறைஞ்சிருக்கும். ஏன்னா எண்பத்தொம்போதுல இருந்து பாமக தேஞ்சிட்டு தான் வருது தேர்தலுக்கு தேர்தல். அப்போ பழைய ஓட்டு பாமகவோட சொந்த ஏரியால சில இதுல முப்பது பர்சன்ட்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ அரக்கோணத்துல எல்லாம் சில சட்டமன்ற தொகுதிகளில் தேர்ட்டி பர்சன்ட்லாம் வாங்கியிருக்காங்க, செகண்ட் பிளேஸ்லாம் போயிருக்காங்க. இந்த முறை அது நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக ஃபர்ஸ்ட் பிளேஸ்னா நிச்சயமா வந்து அண்ணா திமுக செகண்ட் பிளேஸ் பிடிச்சிரும் அந்த இடத்துல, குறிப்பிட்ட இடங்கள்ல. அப்போ பாமகவுக்கு இது ஹெல்ப் பண்ணுமான்னா ஹெல்ப் பண்ணாது.
ஏன்னா பிஜேபி ஓட்டுனால பாமக ஜெயிக்கணும்னா பிஜேபிக்கு அங்க ஓட்டே இல்லை. இப்போ கோயம்புத்தூர் தொகுதியை பாமக கொடுத்து பாமகல பாமகவுக்கு கோயம்புத்தூர்ல ஓட்டு இருக்குதா வைங்க அப்படின்னா ரெண்டு சேர்ந்து வெற்றிக்கான வாய்ப்பு வரும். இப்போ தருமபுரியிலையோ இல்லை வந்து சேலத்திலேயோ எந்த ஓட்டுமே இல்லையே, பிஜேபிக்கான ஓட்டு இல்லை, பாமக ஓட்டு இருக்கு, அதுவும் தேஞ்சிருக்கு. அப்புறம் எப்படி அவங்களால வெற்றி பெற முடியும்? அதிமுகனா அதிமுகவுக்கு ஓட்டு இருக்கு, ரெண்டையும் சேர்த்தா வந்து அந்த வெற்றிக்கான ஒரு கோடாவது தெரியுது. வெற்றி பெற முடியும்னு நம்ம சொல்லாட்டாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த முடிவு வந்து பாமகவுக்கு சரி கிடையாது. பாமக கேடர்ஸும் இதுல வந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியல. எப்படி பிஜேபியோட இருக்கும்போது அதிமுக தொண்டர்கள் வந்து தொங்கி போனாங்களோ அதே மாதிரி இப்ப பாமக தொண்டர்கள் தொங்கி போயிருக்காங்க. இப்போ ஏன் இந்த முடிவு எடுக்கிறாங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் எடுக்கிறாங்கன்னா ஓட்டு சதவீதம் உயர்த்தலாம், உயர்த்தும் போது வந்து தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கிடைக்கும், இப்படியான கணக்குகள் தான் இருக்கும். ஒருவேளை ஜெயிச்சுட்டா பிஜேபி ஆட்சி அமைத்தால் மத்திய மந்திரி பதவி அப்படி ஒரு நெடுங்கணமும் இருக்கும். பட் பாமக எடுத்த முடிவு தவறான முடிவு. தேமுதிகவுக்கு வந்து உண்மையிலே அவங்க அஞ்சு சீட்டுக்கு ஒர்த்து கிடையாதுங்க. என்ன ஓட்டு வங்கி இருக்கு அவங்களுக்கு? படிப்படியா தேஞ்சு தேஞ்சு கடைசியில இப்போ திரு விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு ஒரு பெர்சன்ட் இருந்தா ஆச்சரியம்னு நான் நினைக்கிறேன். அதுவும் பல தொகுதிகள் இப்போ மத்திய சென்னை எடுத்துக்கோங்க, மத்திய சென்னையில என்ன தேமுதிகவுக்கு ஓட்டு இருக்கு? விருதுநகர்ல கொஞ்சம் வேலை பார்க்க ஆள் இருக்கு, அப்போ வந்து விருதுநகர்ல கொஞ்சம் ஓட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். வேலை பார்க்கறதுக்கும் அமைப்பும் இருக்கு, தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் அமைப்பும் இருக்கு. அதை தாண்டிய நாலு தொகுதிகள்லயும் எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்போ அதிமுகவா நான் அஞ்சு தொகுதி கொடுக்குது, அதிமுகவுக்கு இது தெரியும், அது எப்படி தெரியாம இருக்கும். இப்போ ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு கம்பல்ஷன், யாருமே இல்லை, தனியா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு வீட்டுல தனியா இருந்தா கொஞ்சம் பயமா இருக்கும், யாரையாவது கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரனாவது கூப்பிட்டு வச்சுக்கோ, அந்த மாதிரியான கணக்கு தானே தவிர இதுல ஆக்சுவலா தேமுதிகவுனாலும் அதிமுக அட்வான்டேஜ் இல்லை, பாமகவுக்கு பாஜகவால அட்வான்டேஜ் இல்லை.
இந்த கூட்டணிக்கு வர மறுத்ததுக்கு அந்த காரணத்தினால்தான் இடி ரைடு, இப்ப முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது இடி ரைடு நடந்திருக்குது. தொடர்ச்சியா இதன் பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீடுகள்லயும் இந்த ரைடு பாயக்கூடிய நிலை இருக்குதா? இந்த போக்கு எப்படி இருக்கும் சார்?
இடி எங்க வேணாலும் ரெய்டு நடத்துங்க. அந்த அதிகாரத்தை ரொம்ப அதிகாரம் படைத்த ஒரு சட்டம் அந்த பிஎம்எல்ஏ, அசுரத்தனமான ஒரு அரக்க சட்டம், கருப்பு சட்டம். அப்போ மத்திய அரசாங்கம் ஏவி விட்டா நாய் மாதிரி பாய வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. இப்போ இடி அதிகாரிகள் வந்து இதை தெரிஞ்சு செய்யறாங்களான்னா அவங்க அரசியல் அழுத்தத்துக்கு பணிகிறாங்க, அவ்வளவுதான். அப்போ விஜயபாஸ்கர் வீட்டுல மட்டுமா ரெய்டு நடக்கும் அப்படின்னா எல்லாரும் வீட்லயும் நடத்தலாம். சட்டவிரோத பணம் பரிமாற்ற தடை சட்டம் எப்படினாலும் அமலுக்கு வருது. எப்படின்னா இப்போ உதாரணமா இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடத்துறாங்க, ஒரு ஒரு கோடி ரூபா கணக்குல வராத பணம் பிடிபடுதுன்னு வச்சுக்குவோம். முன்னாடிலாம் எப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாயை சீஸ் பண்ணிடுவாங்க, அப்புறம் வந்து அதுக்கு வந்து வட்டி, அபராதம், எஸ்கேப்டு இன்கம், அதாவது நீங்க வருமான வரிக்கு தப்பிய வருமானம், வரிக்கு தப்பிய வருமானம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் விடும். நம்ம போவோம், ஆன்சர் பண்ணி ஒரு சில நேரங்களில் காம்ப்ரமைஸ் ஆகும். சில நேரம் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு மேலேயே கூட வந்து போட்டு விடுவாங்க. இவ்வளவுதான். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் பிடிச்சிட்டு போயிடுவாங்க இன்கம் டேக்ஸ். நான் சொன்ன இந்த இவ்வளவு ப்ரொசீஜர் நடக்கும். ஆனா இடி வந்து அந்த அந்த இன்கம் டேக்ஸோட அந்த பர்டிகுலர் ஆக்ஷனை வந்து அவங்க கணக்குல எடுத்துட்டு ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து கருப்பு பணம், அந்த கருப்பு பணத்தை நீங்க செலவு செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பி ரெய்டு நடத்துறாங்க. இது மாதிரியான எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் அப்ப லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் போட்டா இடி உள்ள புகுந்துரும். இப்படி எதுனாலும் வந்து இடி புகுறது அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இந்தியால இப்போ ஓரிரு வருடங்களாக இருக்கு. தவறு. என்ன காரணம்னா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸை மீறுது. ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி அதிகாரம். அந்த அதிகார வரம்புக்குள்ள ஒரு துறையை தாண்டி இன்னொரு துறை உள்ள நுழையும் போது என்ன ஆகும்னா மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு இடையில பெரிய சண்டை வரும். உதாரணமாக ஒரு அங்கித் திவாரி மாதிரியான ஒரு ஆபீசருக்கு பணம் வாங்கலாங்கிற தைரியம் வருது. சரி, அங்கித் திவாரியை கைது பண்ணுவோண்டான்னு இவங்க முடிவு பண்ணாங்க. இன்னைய தேதி வரைக்கும் அது சண்டையா தான் ஓடிட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல ஈடிக்கும் லோக்கலா இருக்கிற ஆப்போசிஷன் கவர்மெண்ட்டுக்கு இடையில சண்டை நடக்கு. இது நாட்டுக்கு நல்லதான்னு கேட்டா இல்ல. ஏன்னா மத்திய அரசாங்கத்தோட துறைகளும் மாநில அரசாங்கத்தோட துறைகளும் இணைஞ்சு வந்து குற்றத்தடுப்புல ஈடுபடணும். அதுக்கு பதிலாக ரெண்டு வெவ்வேறு திசையில பயணிக்குது. அப்ப இனிமேலும் ரெய்டுகள் வருமானா கண்டிப்பா வரும்.
சிபுசோரன் அவராக ராஜினாமா பண்ணி கைது செஞ்சாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கிறாரு, இடி கைது செய்து. இப்ப நீங்க இவ்வளவு காலம் பத்திரிகை அனுபவத்துல இது மாதிரியான ஒரு தேர்தல் நேரத்துல முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க கைது அப்படின்றது பார்த்திருக்கீங்களா? அந்த நடைமுறைகள் இது வந்து தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும்?
நான் பார்த்தது இல்லைங்க. பொதுவாக வந்து தேர்தல் தேதி தொடங்கின பிறகு எல்லாம் அமைதியாயிரும். ஏன்னா பொலிட்டிக்கலா ஆக்டிவிட்டிஸ் தொடங்கிரும். தேர்தல் நேரத்துல ஏதாவது செஞ்சா எதிர் விளைவு வருமோ அப்படின்னு எல்லா கட்சியும் யோசிக்கும். பல நேரங்களில் நம்ம அதை பார்ப்போம். ஏதாவது ஒரு முக்கியமான அரசியல்வாதி தவறான கருத்தை சொல்லிடுவாரு, அதுவே தேர்தல் நேரத்துல மாத்தி மாத்தி பேசி அவங்க டவுன் பண்ணி விட்டுருவாங்க ஓட்டையே. எல்லாருமே ஜாக்கிரதையா இருக்கணும் தான் நினைப்பாங்க. ஆனா இங்க அப்படி தெரியல. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுங்கிறதுல என்ன லாபம் கிடைக்க போகுது? அவர் என்ன ஓடியா போயிட போறாரு? இப்ப உடனே கைது பண்ணா ஏப்ரல் மாசம் கைது பண்ணா, இது ரெண்டு வருஷமா இருக்கிற கேஸ். அந்த அப்ரூவர் வந்து சரத்சந்திர ரெட்டி, அவன் ஏற்கனவே பிஜேபிக்கு தேர்தல் பாண்டு, தேர்தல் பத்திரம் இவ்வளவு கோடி ரூபா கொடுத்துருக்கான்னு அது தனியா ஒரு ஒரு பெரிய குற்றச்சாட்டு கிளம்பி வந்திருக்கு. அது உண்மையும் கூட. ஏன்னா அது எல்லாமே எஸ்பிஐ கொடுத்த பர்டிகுலர்ஸ்ல இருக்கு, எல்லாம் தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல இருக்கு. அப்போ பிஜேபிக்கு ஒரு அறுபது கோடி ஐம்பது கோடி நன்கொடை கொடுத்த ஒருத்தன் அப்ரூவரா மாறி இருக்கான். இதுல அந்த அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு நம்ப தகுந்ததுங்கிறது யாருக்கும் தெரியாது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பாலிசி சேஞ்ச், எக்ஸைஸ் பாலிசியோட சேஞ்ச், அதுல வந்து குற்றப்பணம் இருக்கு அப்படின்னா வேற சட்டங்கள் மூலமா நடவடிக்கை எடுக்கலாம். இது வரைக்கும் எவ்வளவு குற்றப்பணம், எங்க குற்றப்பணம் கைப்பற்றப்பட்டதுன்னு யார்ட்டையுமே எந்த விவரமும் இல்லை. சில வியாபாரிகள், மதுபான வியாபாரிகள்கிட்ட மட்டும் அவங்க வந்து கணக்குல வராத பணம் இன்கம் டேக்ஸ் ரெய்டுல வந்து இதே பழைய கதை தான், இன்கம் டேக்ஸ் ரெய்டு அதுல வந்து மதுபான வியாபாரிகள்கிட்ட பணம் வந்து கட்டுக்கட்டாக சிக்கியது அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். இன்ஸ்டன்ட் வந்து இடி அதுல உள்ள வந்துருது. அதே மாதிரி டெல்லியோட எல்ஜி அவர் சொன்னதுதான் இந்த என்டையர் ஸ்டோரியும். அவருக்கு நம்பகத்தன்மை இல்லை அவர் பேர்ல. இப்போ கடைசியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுன்னா இன்னைக்கு அவரு கோர்ட்டுக்கு கூட்டு போய் ரிமாண்டு. சுப்ரீம் கோர்ட்ல இருந்த பெட்டிஷனை அவர் வாபஸ் வாங்கிட்டாரு. உண்மையிலேயே அந்த பெட்டிஷனை அவர் மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். சுப்ரீம் கோர்ட் ரிலீஃப் கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம். ஏன் அப்போ வாபஸ் வாங்குறாரு? ஏன்னா பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் அவருக்கு. இப்போ டெய்லி டெய்லி அவர் செய்தியில் அடிபடுவாரு. இப்போ இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறை ரிமாண்டு அப்படின்னு செய்தி வரும். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் அதே நீதிமன்றத்துல பெயிலுக்கு அப்ளை பண்ணுவாரு. பெயில் கொடுக்க முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் மறுப்புன்னு செய்தி வரும். அப்புறம் அடுத்த கோர்ட்டுக்கு போவாரு, பெயில் கிடைக்காது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஹைகோர்ட் பெயில் மறுத்ததுன்னு வரும். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து திடீர்னு அவங்க கண்ணாமண்ணு திட்டி விட்டாங்கன்னு வைங்க, இப்போ எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ மாதிரி, இல்லை ஆளுநர் ரவி இஷ்யூ மாதிரி. அப்போ பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் அவருக்கு போய் சேர்ந்துடும். கரெக்டாக வாக்குப்பதிவு ஒட்டி வந்து அவருக்கான பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் கிடைக்கும். அப்போ இந்த இஷ்யூவை இன்னும் இழுக்கலாங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரசியல் நோக்கம் தான் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கு இதை உச்சநீதிமன்றத்துக்கு வர விட்டுருக்கலாம். நேற்று அவசர வழக்கா எடுத்து நம்பர் போட்டு இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போற நேரத்துல அவர் வாபஸ் வாங்குறாரு. அப்போ ஏன்?
இப்ப நீங்க சொல்ற மாதிரி ராகுல் ராகுல் காந்தி எம்பி பதவி பறிக்கப்பட்டப்ப கர்நாடகா எலெக்ஷன் வந்து காங்கிரஸுக்கு ஒரு ஃபேவரா மாறுச்சு.
கண்டிப்பா அது எப்பவுமே அப்படிதானுங்க.
அந்த மாதிரியான ஒரு
ஆஹ் உண்மையில நம்ம வந்து பழைய மேட்டர் எடுப்போமா, ஜெயலலிதாமா ரெண்டாயிரத்துல அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தேர்தல். முதல்ல ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், தண்டனை பெற்ற உடனேயே அவங்களுக்கு இத்தனை வருடம் தேர்தலில் போட்டியிட முடியாதுங்கிற தகுதியின்மை வந்துருது. இருந்தாலும் வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க, ரிஜெக்டட். இன்னொரு வேட்புமனு ரிஜெக்டட், இன்னொரு வேட்புமனு ரிஜெக்டட், இன்னொரு வேட்புமனு ரிஜெக்டட், மொத்தம் நாலு வேட்புமனு. ஒரு வேட்புமனு ரிஜெக்ட் ஆனாதான் எல்லாமே ஆயிருமே, அப்புறம் எதுக்கு நாலு போடணும்? ஆனா பப்ளிக் பெர்செப்ஷன் என்ன, ஜெயலலிதாவை தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு இவங்க சதி பண்றாங்க, அதானே பப்ளிக் பெர்செப்ஷன். அப்போ ஒரு அரசியல்வாதி அப்படிதான் பிளே பண்ணுவாங்க. பிளே பண்ணும்போது அரசியல் அட்வான்டேஜ் யாருக்கு கிடைக்கும்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதுக்கு பிறகு அவங்க வந்து முதலமைச்சர் ஆனாங்க. முதல்ல எம்எல்ஏ தகுதி இல்லாம முதலமைச்சரா எப்படி ஆக்க முடியும், பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும்னு பேராசிரியர் அன்பழகன் சுப்ரீம் கோர்ட் போனாரு. ஆமான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அவங்க பதவியை பறிச்சிருச்சு. இது அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு. அப்ப நான் ஜெயா டிவியில இருந்தேன், சுதாங்கன்னு நான்லாம் இதுக்கு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பொலிட்டீஷியன்கிறவரு எப்போதுமே தான் லைம் லைட்ல இருக்கணும். தனக்கான அரசியல் அனுகூலம் என்ன, இதை கால்குலேட் பண்ணித்தான் ஒவ்வொரு நகர்வும் பண்ணுவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் விதி விலக்கு இல்லை. ஆனா தேர்தல் நேரத்துல இப்படியான ஒரு அராஜக அரசியல் நகர்வு என்பது மத்திய பாரதிய ஜனதாவுக்கு அவர்களுக்கு வந்து டெல்லி, பஞ்சாப் இங்க என்ன நன்மை செய்ய போகுது? ஒரு நன்மை செய்யாதுங்க. குஜராத்ல கூட பிஜேபிக்கு வந்து சில இடங்கள் பறி போயிரும் தான் சொல்றாங்க.
இப்ப துரைமுருகனும் இந்த ஒரு அச்சத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது தேர்தல் நேரத்துல திமுக வேட்பாளர்களோ இல்ல முக்கிய பிரமுகர்களோ மத்திய அரசாங்கத்துடைய ஏஜென்சிகள் கைது செய்யக்கூடிய இருக்குதுன்னு வெளிப்படுத்திருக்கிறார்.
கைது செஞ்சா நல்லதுன்னு கூட நினைப்பாங்க. இன்னைக்கு எந்த அரசியல்வாதியும் பதினஞ்சு நாளோ ஒரு மாசமோ ஆறு மாசமோ சிறையில் இருப்பதற்கு அஞ்சுகிறார்களா? இதுதான் என்னோட கேள்வி. இப்ப செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு, நாளைக்கு அவர் விடுதலையை வந்தோடனே தேர்தலை போட்டியிட மாட்டாரா? போட்டியிடுவாரு, வெற்றியை கூட பெறுவாரு. எல்லாரும் அப்படித்தானே. இப்ப ஜெயலலிதாமா அவங்க சிறையில இல்லையா? அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் வெற்றி பெறலையா? ஏன்னா அரசியல் வாழ்க்கையில இது வந்து சகஜம்தான். அப்போ அவங்களுக்கு அந்த மக்கள் தானே தீர்மானிக்க போறாங்க.
மக்கள் தானே தீர்மானி.
எப்போதுமே அப்படித்தானே, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. அப்போ இயல்பாக ஒரு கட்சி பத்து வருஷம் ஆட்சியை நிறைவு செஞ்சிருக்கு, ஒரு முக்கியமான கட்டம் தேர்தல்ங்கிறது. அப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுங்கிறது என்னை கேட்டால் அது அரசியல் ரீதியாக மிக தவறான நகர்வுன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இப்போ உடனே இதை செஞ்சு ஆக போறது எதுவுமே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க செய்ய வேண்டியதானே. ஆனா ஆட்சிக்கு வருவதை தடுக்கக்கூடிய ஒரு ஆபத்து இதுல இருக்க.
மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம் சார். நன்றி.